அமெரிக்க தேசத்திற்கு சென்றிருந்தார்கள். கடந்த ஆண்டு மூவாயிரம் கோடிக்கு மூன்று நிறுவனங்களை கொண்டு வந்திருந்த. இப்போ ஜெர்மனிக்கு போயிட்டு வந்து என்ன ஜெர்மனை சுத்தி பார்க்கணும் தானே சொல்லிட்டு போங்கப்பா.
நேற்று நடைபெற்ற நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் sattai duraimurugan முதல்வர் Stalin போல மிமிக்ரி செய்து கூட்டத்தை சிரிப்பலையில் ஆழ்த்தியுள்ளார்.
இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம்ன்றான். தமிழ்நாட்டுடைய ரெண்டு பெருங்குடிகள், ஒன்று படையாச்சி, இன்னொன்னு பறையர். இந்த ரெண்டு பெருங்குடிகளும் தான் இந்த பதிமூணு கிராமங்கள்ல நிறைந்திருக்கிறது. இந்த ரெண்டு சமூக மக்களுக்காக கட்சி நடத்துறோம் சொல்ற ஒருத்தன் கூட வந்து உண்மையா நிக்கல. ஆனால் தமிழ் சமூகத்துக்காக நிக்கிறோம் என்று சொல்கிற அண்ணன் seeman நீ தொட்டு பாரா ஏகனாபுரத்தை என்று நிக்கிறாரு. அவன் ஏர்போர்ட் இல்லைங்க, ஒரு பேனா சிலையே வைக்க வக்கில்லாதவன் ஏர்போர்ட்டை கட்டிடுவானா? எட்டு நிமிட பேச்சு உலகத்துல பெஸ்ட் ஸ்பீச் சொல்லி மார்ட்டின் லூதர் கிங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உலகத்துல ஆகச்சிறந்த பேச்சு வந்து அந்த மூணு நிமிட பேச்சு, எங்க அண்ணனோட மூணு நிமிட பேச்சு. ஆமா, ஆபிரகாம் லிங்கனுடைய பேச்சு. அதுக்கப்புறம் உலகத்துல ஆகச்சிறந்த ஷார்டஸ்ட் ஸ்பீச் சொல்லுவாங்க, ஸ்வீட்டஸ்ட் ஸ்பீச். அது வந்து பேனாசிலம் அமைப்புக்கு எதிராக கருத்து கணிப்பு கூட்டத்துல அண்ணன் seeman பேசிய மூணு நிமிட பேச்சு. மூணே நிமிடம் டவுசர் நனைஞ்சிருச்சு. அன்னைக்கு காயப்பட்ட டவுசர்லாம் அப்புறம் போடவே இல்லை. இப்ப ஜெர்மன் போயிருக்கு பேண்ட் போட்டுக்கிட்டு. ஏற்கனவே டெவலப் பண்ணிட்டாராமா. ஆகடா, ஏற்கனவே அமீரகத்துக்கு போயிருந்த, ஆக சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்ததாக நான் வந்து ஏழாயிரம் கோடிகளை ஏழு நிறுவனங்களை கொண்டு வந்தேன். அமெரிக்க தேசத்திற்கு சென்றிருந்தார்கள். கடந்த ஆண்டு மூவாயிரம் கோடிக்கு மூன்று நிறுவனங்களை கொண்டு வந்திருந்தேன். இப்போ ஜெர்மனிக்கு போயிட்டு வந்து என்ன ஜெர்மனை சுத்தி பார்க்கணும் தானே சொல்லிட்டு போங்கப்பா. நாங்க என்ன நாங்க என்ன கேட்கவா போறோம்? ஜெர்மனுக்கு போய் போஸ்ட் கொடுங்க, சந்தோஷமா இருங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.